Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத காணொளியானது பங்குனி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே நீச்சமாக உட்காரப்போகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில, அதாவது பங்குனி மாதம் பதினான்காம் தேதி வரை, அதாவது இந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கும்பமனையில் இருக்கார். அதன் பிறகு சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ அப்போ எங்கே போய் அமரப்போகிறார்? மீனமனையில் போய் அமரப்போகிறார். அப்போ மீனமனையில் இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது சூரிய பகவான் பங்குனி மாதம் முழுவதும் அங்கே மீனத்தில் இருக்க போகிறார், ராகு இருக்க போகிறார், சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் இருக்கிறார், புதன் பகவானும் வக்ரம் பெற்று இருக்க போகிறார். அப்போ இந்த ஐந்து கிரகங்கள் இந்த பங்குனி மாதத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான நிலை இருக்கிறது, நாம் எப்படி இருக்கணும், ஸோ எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு சிறந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். உங்க ராசியிலேயே ஐந்து கிரகங்கள் இணைவு இந்த பங்குனி மாதம் நடைபெற இருக்கிறது. அப்போ உங்க ராசியிலேயே ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கு. எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய அந்த எட்டாம் அதிபதியும் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. ஸோ ஆறு எட்டு அதிபதிகள் உங்க ராசியிலே இருக்கிறதுனாலும் ராகு பகவானும் கூட அங்கே இருக்கிறதுனால என்ன, உங்களுடைய சிந்தனைகளில் சில தடுமாற்றங்களை கொடுக்கும். எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், பகை சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் கோப உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த பங்குனி மாதம் உண்டு. அப்போ எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு மட்டும் செய்யக்கூடாது. எந்த ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள்.
ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. சனி பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்போ அந்த சனி பகவானும் வந்து உங்க ராசியிலேயே உட்காரப் போகிறார். விரயத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான். அப்போ சனி உங்க ராசியிலேயே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, சனிங்கிறது ஒரு இருட்டு கிரகம் அல்லவா, ஒரு பாவ கிரகம் அல்லவா, அங்கே கூட ராகுவும் இருக்கார். ஸோ இரண்டு பாவ கிரகங்களினுடைய தொடர்பு, ஆறு எட்டாம் அதிபதிகளினுடைய தொடர்பு உங்க ராசியில் இருக்கிறதுனால சந்திரனை, சந்திரன்ங்கிறது மனதை, மனதை மறைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இருக்கு. அப்போ அந்த ஒளி பொருந்திய அந்த சந்திரன் மீது அந்த இருட்டு கிரகம் அந்த ராகு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் இருட்டாக்கும், டல் அடிக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டல்லா ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை அது கொடுக்கும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். கோப காரியங்கள், அதாவது நெகட்டிவ் என்று உங்க மனசுக்கு எது படுகிறதோ அதுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடலாம், எனக்கு அங்கே அலைச்சல் திருச்சல் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விடுவார்கள். ஸோ அந்த வேலையை விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, உங்களை மனதை மறைத்து விட்டு, அதாவது உங்களுடைய டிசிஷன் தப்பாக போயிடும் அப்படிங்கிறத இந்த சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, மனதை மறைக்கிறது இந்த இருட்டு கிரகங்கள். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போய்விடும் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்பத்தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஆறு எட்டு அதிபதிகளும் லக்னத்தோடு இருக்குது. அப்போ எதிர்மறையாக சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு அதிபதிகள் அங்கே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, திடீர் எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். வலிகள், வேதனைகள், துக்கம், துயரத்தோடு இருந்து கொண்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சில சமயங்களில் தடுமாற்றத்தோடு இருக்கிறவங்களுக்கு திடீரென்று ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரி கிடைக்கக்கூடிய தன்மையும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைக்கணும். அப்ப என்ன, கொஞ்சம் பொறுமை காக்கணும், அவசரப்படக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. குடும்பம் ரெண்டாம் இடத்தை இதுவரைக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? இப்போ அந்த இரண்டாம் இடம் என்பது தனம். அந்த தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதுக்குள்ளே இருந்த சில குழப்பங்கள் தெளிவாகும் இந்த மாதம். அதே சமயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனிங்கிறதுனால அப்போ அவ்வளோ சீக்கிரம் பணத்தை கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகாது. சில சமயங்களில் தொந்தரவு பிரச்சனையை உருவாக்கும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. அதே சமயத்தில் இந்த குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக தோன்றும் இந்த மீனராசி அல்லது மீன லக்னம் பிறந்தவர்களுக்கு.
ஏன் சொல்றேன்னா அந்த ஆறு எட்டு இணைந்து இருக்கு, ஏழாம் அதிபதியும் இருக்கும். அப்போ ஆறு எட்டு கடையில் இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை கொஞ்சம் நசுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சில கருத்து வேறுபாடுகள் தோன்றும். அப்போ என்ன, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, முயற்சி ஸ்தானம் பலிக்குமா? முயற்சிகள் பலிதமாகும். குரு அங்கே உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக முடியும். அதாவது கடந்த சில மாதங்களாக தான் எடுத்த முயற்சிகள் தோல்வி உற்றது, முயற்சிகள் சரியாக அமையலை, ஒரு தைரிய வீரியம் இல்லாத தன்மை இருந்ததுன்னா இப்போ அது நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு. ஸோ அதற்குண்டான முயற்சியில் நீங்கள் இறங்குவீங்க, சக்சஸ் ஆகும். ஆனால் என்ன, புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால, நான்காம் அதிபதி ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால டாக்குமெண்ட் விஷயத்தில் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். ஏன்னா டாக்குமெண்ட் விஷயத்தில் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும், எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் அதெல்லாம் சரியாக படித்து பார்த்து விட்டு கையெழுத்து போடணும் அங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்கிறதையும் இந்த மீனராசி என்பவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் நலன் நன்றாக இருக்குமா? குழந்தைகள் நன்றாக படிக்கும். படிக்கிறதுல எந்த த தடையும் இந்த மாதம் ஏற்படுத்த போவதில்லை. நல்ல மார்க் வாங்கும். தான் நினைத்த கோர்ஸ் படிக்கக்கூடிய அம்சம், ஃப்யூச்சரில் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற டார்கெட், இதெல்லாம் நன்றாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய, ஏன்னா ஆறாம் அதிபதி போய் ராசியில் தான் இருக்கார். அப்போ வெற்றி அமைப்புங்கிறது நல்லதாக இருக்கிறது. ஆனால் என்ன, ஹெல்த் விஷயத்தில் மட்டும் இந்த மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு இழுத்தடிச்சிட்டே போகும், சிக்கலாக இருக்கும், மனம் பாதிக்கும், எண்ணம் பாதிக்கும், கூட இருக்கிறவங்க சேர்ந்து பாதிப்பாங்க, உங்கள் மனசு நிலையாக இருக்காது. எல்லாமே இருக்கும், ஆனால் எதுவும் இல்லாத தன்மை அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். கூட்டு தொழில், தொழில் செய்யணும், அதாவது ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு சில மீனராசி என்பவர்களுக்கு வந்தால் அது பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்கள், காசு பணம் மூலதனம் போட்டு செய்யக்கூடிய தல் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசித்து செய்யணும். ஏன்னா ஜென்ம சனி உங்கள் மனதை மயக்கி விட்டு உங்களை ஏமாற்றி விடும். அப்போ என்ன, கடனை உருவாக்கிறோம், இல்லைன்னா எதிர்ப்பை சம்பாதிச்சிருவீங்க, அலைச்சல் திருச்சல் டென்ஷனை உருவாக்கும். அந்த அமைப்பு உங்கள் ஜாதகம் கொடுப்பினை இருக்கான்னு பாருங்கள். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா பெருசாக பாதிக்காது. தசாபுத்தி கெட்டு போகிருந்தால் இப்போ கோச்சாரத்திலும் ஜென்ம சனி நடக்கிறதுனால நிச்சயமாக இந்த மீனராசி என்பவர்கள் இந்த இந்த பாயிண்ட்டை ஒரு இக்கு வைத்துத்தான் செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதியை, அதாவது ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்ப நீச்சமாக போகிறார். எப்போ? இந்த பங்குனி மாதம் இருபதாம் தேதி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்பதுங்கிறது தந்தை, சூரியன் உங்கள் லக்னத்தில் இருக்கார், ஆறாம் அதிபதியாக இருக்கார். அப்போ தந்தையை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். தந்தையை போய் அதாவது இந்த மாதம் ஒரு தடவை பார்த்து அவருடன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வருவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். தந்தையை நன்றாக கவனித்து கொள்ளணும். தந்தையோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும் நல்லது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. பத்தாம் அதிபதியாக யார் இருக்கார்? குரு பகவான். தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிட்டார் பார்த்தீங்களா? தொழிலையும் வேலையிலையும் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். அலைச்சல் திருச்சல் இருக்கும். பத்துக்குரியவன் தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிருக்கார். சனி சனி என்பது தொழில்காரகன் உங்கள் ராசிலேயே போய் உட்கார்ந்துருக்கு. ஸோ அதை செய்யலாம் இதை செய்யலாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஆனால் விட்டுறக்கூடாது, வேலையை விட்டுறக்கூடாது. மாறணுமா? இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது புத்திசாலித்தனம். அக்கறை கேட்கிற பட்சம் இங்கே ஒரு மாதிரி அழுத்தம் பிரஷர் இருந்தோன்னா அங்கே வேற மாதிரி ஒரு அழுத்தம் பிரஷர் நிச்சயமாக கொடுக்கும். இதை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் லாபம் உண்டு உண்டா? உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு, அலைச்சல் திருச்சல் உண்டு, அதற்குண்டான செலவும் உண்டு. ஸோ பணத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் கட்டுப்பாடோடு வைத்து கொள்வது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டு குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மையும் இருக்கிறது. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும். சனி போய் லக்னத்தில் உட்கார்ந்திருக்கார், குருவின் வீட்டில் உட்கார்ந்திருக்கார், குரு கேதுவை பார்க்கிறார். கேது ஸோ ஆன்மீக எண்ணங்களை இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் உண்டு, சமூக பலனில் ஈடுபடக்கூடிய தன்மை இருக்கு. அதன் மூலமாக மதிப்பு மரியாதை கௌரவம் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் பங்குனி மாதம் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசாபுத்தி வேறும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கு நம்முடைய கொடுப்பினை இருக்கிறது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நாம் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக சந்தித்து ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் ஊரை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.